பல கனவுகளோடையும் பல லட்சியங்களோட ஆசைகளோட இங்கே கண்மணி அன்பும் ஒன்று சேரணும்னு ரூமுக்குள்ளே அவ்வளோ அழகாக டூயட்லாம் பாடிட்டு இருக்காங்க. எத்தனை வாட்டி நமக்குள்ளே நடக்க இருந்த ஃபர்ஸ்ட் நைட்டை நானே தடுத்து நிறுத்திட்டேனே, அழகழகாக 1 லட்ச ரூபாய்க்கு பூ வாங்கி போட்டு பார்ட்டி பண்ணியிருந்தாங்க, அதையும் கெடுத்துட்டு குடிச்சிட்டு வந்து கிடந்துட்டேனே அப்படின்னு ரொம்ப பொங்கிட்டு இருக்காரு. ஆனால் இத்தனை நாள் நான் விட்டதை இன்னைக்கு நான் விட மாட்டேன் கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஆசை ஆசையாக கொஞ்சுறாங்க. அவ்வளோ அழகாக இருக்காங்க. உச்சக்கட்டமான நேரத்தில் பார்த்தீங்கன்னா டே அன்பு அன்பு அப்படின்னு கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் சொல்கிறாங்க. ஜோசியக்காரனை கூப்பிட்டு வந்து நிறைய நாடகங்களை பார்த்துருக்கேன் இல்லையா, அதே தாங்க இருக்கப்பட்டவங்களாம் அப்படி தான் பண்ணுவாங்க. இல்லை இல்லை பிடிக்காதவங்க ஏதாவது பண்ணணும்னா இப்படி தான் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி 10 நாளைக்கு நீ வந்து உங்கள் ஜாதகத்தில் தோசை இருக்குது, அப்புறம் பிறந்த புள்ள நல்லா இருக்காதான், அதனால இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு வேணாம் அப்படிங்குதுங்க குந்தாணி கிளவி. அப்படியே ஆடி போகிறாங்க அன்பு. கண்மணி வந்து நார்மலாக தான் இருக்காங்க. ஆனால் பாவங்க அன்பு மனசு ரொம்ப நொந்து போயிடுறாரு. அடுத்து சரி சரி எல்லாரும் போங்க, கலைஞ்சு போங்க, சும்மா சும்மா இதே பேசிகிட்டு இருக்காம அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் சாப்பாடு எல்லாத்துக்கும் எடுத்து வை, சோசியக்காரர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. அடுத்து எல்லாரும் சாப்பாடு வைக்கிறாங்க. அன்பும் கண்மணி கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுறாங்க. இங்கே சிவாமிட்ட போயிட்டு அம்மா இப்போ என்னம்மா பண்ணுறது அப்படிங்கிறாங்க. டேய் உங்கள் பாட்டி ஏற்பாடு பண்ண ஆளுன்னு நினைக்கிறேன்டா, இதெல்லாம் சும்மா அன்பு, நீங்கள் எப்போவோ ஒன்று சேர்ந்துருக்கணும், அது தவறி போச்சு. ஆனால் இதை வேணுக்குன்னே பண்ணுறாங்க. அந்த வெண்ணிலா இருந்துட்டு உங்களை பிரிச்சுக்கிட்டே இருந்தா இப்போ அவ போயிட்டா, அவ தான் சொல்லி கொடுத்து இவங்க பாட்டி ஏதோ பண்ணுறாங்கடா. என்னம்மா சொல்கிறீங்க? ஆமாடா, ஏன்னா எனக்கு இது நல்லா தெரியுது, இது உங்கள் பாட்டி பண்ணுற வேலை தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாடுறா, அவங்க சொன்னாலும் நீ கேட்காதடா அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு பாட்டி சொல்கிறதுல ஏதோ ஒரு இது இருக்குது, கொஞ்ச நாளைக்கு தானே, பரவாயில்லம்மா, எங்கே போகுது, என் கண்மணி என் கூட இருக்கிறா, இதை விட எனக்கு என்னம்மா வேணும் அப்படிங்கிறாங்களா. டே எனக்கு மனசு சரியில்லடா, கேட்கலடா, நான் சொல்கிறது கேளு அப்படின்னு சிவாமி சொல்கிறாங்க. இல்லைம்மா நான் நிரூபிப்பேன், பாட்டி இந்த மாதிரி பொய்யாத்தான் சொல்கிறான்னு நான் நிரூபிப்பேன் அப்படிங்கிறாங்க. எப்படிடா நிரூபிக்க போகிற, சரி இருங்க அப்படின்னு தான் ரூமுக்கு போய் படுக்கிறாரு. படுத்துட்டு யோசனை பண்ணுறாங்க. இங்கே வந்து சிவாமி ரூமில் கண்மணியை படுக்க வச்சுக்கிறாங்க. கண்மணி அப்படியே அழுது அப்படியே ஒரு சோகத்தோட, அதாவது ரெண்டு பேரையும் பிரித்த பாவம் அந்த கிழவிக்கு சும்மாவே விடாதுங்க. அன்பு யோசனை பண்ணி பண்ணி பார்க்குறாரு, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்ட்டு. ஆ சூப்பர் யோசனை அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக எந்திரிச்சு வராரு. அம்மா ரூமுக்குள்ளே பார்க்குறாங்க, அம்மா தூங்கிட்டு இருக்கு. டக்குன்னு என்ன பண்ணுறாரு, கீழே உட்காந்துறாரு. கண்மணி கண்மணி அப்படின்னு எழுப்புறாங்க. அப்படி டக்குன்னு எந்திரிச்சு, என்ன அன்பு என்ன இந்நேரத்தில், ஐயோ யாராவது பார்த்தா என்ன நினைப்பாங்க, ஏய் நீ என் பொண்டாட்டிடி, நான் உன் புருஷன்டி. அப்படி இல்லைங்க, ஏதாவது தப்பு பண்ணுறோம்னு அவங்க வந்து திட்டிட்டாங்கன்னா அதுக்கும் சேர்த்து என்னத்தான் திட்டுவாங்க. ஏய் நீ அதெல்லாம் பயப்படாத. நான் பயப்படலைங்க, எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை. இங்கே பாரு கண்மணி, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, எங்கள் பாட்டி தான் இதெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எனக்கு அடித்து சொல்கிறேன், எங்கள் அம்மாவும் சொன்னாங்க. சரிங்க அதுக்கு இப்போ என்ன பண்ணுறது? ஆஹா அங்கே ஏற்பாடு பண்ணதை நான் விட மாட்டேன், நடத்தியே தீருவேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அதெல்லாம் மீறி நான் வர மாட்டேன்ப்பா. இங்கே பாரு, எங்கள் பாட்டி வாயால் தெரிஞ்சுக்கிட்டீன்னா நீ வந்து நம்புறியா? பாட்டி வாயால அது எப்படிங்க நான் சும்மா சொன்னேன்னு சொல்லுவாங்களா என்ன? ஏய் சும்மா சொன்னேன்னு அந்த வாயால் சொன்னாத்தேன்னு இல்லை, வேற மாதிரி சொல்கிறத நீ கேட்டுக்கிட்டீன்னா எப்படி கேட்குறது? உன் ஃபோனை கொடு அப்படிங்கிறாரு. ஃபோனை வாங்கி தன்னோட மொபைல்லேருந்து கால் பண்ணுறாங்க. என்னங்க உங்கள் மொபைல்லேருந்து எனக்கு கால் பண்ணால் எப்படி உண்மை தெரியும்? அடி கிறுக்கி பேசாமல் வச்சுக்கிட்டு இரு அப்படின்னு ஃபோனை கொண்டுக்கிட்டு அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி பாட்டி ரூமுக்கு போகிறாரு.
நேராக ஃபோனை எடுத்துக்கிட்டு பாட்டி ரூமுக்கு போகிறாங்க. பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, டேய் என்னடா அன்பு, என்னடா நீ இன்னும் படுக்கலையா? என்ன பாட்டி மணி என்ன அவ்வளோவா ஆகுது, இன்னும் நேரம் இருக்குல்ல? ஆமாடா எனக்கும் கணக்கு வழக்கு தான் பார்த்துட்ருக்கேன். பாட்டி இந்த வயசில் ஏன் பாட்டி இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்ல, என்னடா பண்ணுறது, நம்ம வீட்டு வேலைகளை நம்ம பார்க்காம வேறு யாரா பார்க்குறது? எத்தனை வேலை ஆட்கள் வச்சாலும் நம்ம கண்ணும் கருத்துமா பார்க்குற மாதிரி இருக்காது அன்பு. அது என்னமோ பாட்டி சொல்கிறது சரிதான், ஆனால் நம்ம வீட்டு ஆட்களுக்கே ஆப்பு வைக்கிறேடி, அது சரியா? இப்போ அன்பு என்ன பண்ணுறாங்க, பாட்டி எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏன்டா இப்போ 10 நாள் தள்ளி வச்சுட்டாங்க, நான் ஃபஸ்ட் நைட் கொண்டாடினா என்ன பாட்டி? டேய் கிறுக்காடா நீ, நான் தான் சொல்லிட்டேன்ல 10 நாளைக்கு கீழே எங்கே போகிறான் பொண்டாட்டி அப்படின்னு சொல்ல, அப்படியா பாட்டி? இல்லை பாட்டி. டேய் உங்கள் அம்மா எதுவும் சொன்னாளா? எங்கள் அம்மா சொன்னாங்க, இதுலலாம் நம்பிக்கை இல்லைன்னு, ஆனாலும் நான் பாட்டியை தான் கேட்பேன்னு வந்திருக்கேன். பாத்தியா நீ தாண்டா என் பேரன், நான் வளர்த்த புள்ள, நான் வளர்த்தது வீண் போகலை, என் பேச்சை கேட்பியா? என் பேச்சை கேட்பியா அன்பு அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக கேட்பேன் பாட்டி, உங்கள் பேச்சை கேட்காம நீங்கள் சொல்லுங்கள் பாட்டி. நான் தான் சொல்கிறேனடா, அது உண்மை உண்மை, இன்னும் ஒரு 10 நாள் பொரியா, அவசரப்பட்டு எதுவும் பண்ணிடாதையா. சரிங்க பாட்டி, இனிமேல் நீங்கள் சொல்கிறதான் கேட்பேன் அப்படின்னு சொல்ல இங்கே கண்மணி கேட்டுகிட்டே இருக்காங்க. இதில் என்ன இருக்குது, அந்த பொம்பளை ஒன்றும் சொல்ல விடாமல அன்பு பண்ணுறாரு, ஒன்றும் புரியலையேன்னு இங்கே கண்மணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாட்டி எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது பாட்டி, தலை வலிக்குது, உங்கள்கிட்ட தலைவலி மாத்திரை எதுவும் இருக்கா? ஆ இருக்குது அப்படிங்கிறாங்க. கொடுங்க அப்படிங்கிற எடுத்து கொடுக்குறாங்க. கரெக்டாக தன்னோட மொபைல் எடுத்து அந்த ஓரத்தில் ஒரு இடத்துல வச்சிடுறாரு. வச்சுட்டு thanks பாட்டி, நான் போய் போட்டுக்கிறேன், சுடுதண்ணி வச்சு போட்டுக்கிறேன். ஆ சரிப்பா பத்திரம். சரிங்க பாட்டி, நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நான் மீறவே மாட்டேன் பாட்டி, I love you பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சரி படுங்க அப்படின்ட்டு போகிறாங்க. அப்படி போனதுக்கப்புறம் ஐயோ என் பேரை என் பேச்சை கேட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே குதியாக குதிக்குது. இங்கே நேராக போயிடுறாங்க. கண்மணி என்ன பண்ணுறாங்க, அன்பு பிடிச்சி திட்டுறாங்க. கிட்டக்க போனகையோட நீங்கள் என்ன சொல்லிட்டு போனீங்க, உங்கள் பாட்டி வாயால் உண்மை சொல்கிறேன்னு சொல்ல வைக்க போகிறேன்ட்டு போனீங்க, அவங்க என்ன இப்படி சொல்கிறாங்க, நீங்களும் அப்படி சொல்கிறீங்க, அப்போ வேணவே வேணாம் ஃபர்ஸ்ட் நைட்டு நீங்களும் சொல்லிட்டு வந்திருக்கீங்க, இதுதான் நீங்கள் போன லட்சணமா அப்படின்னு கேட்க, கண்மணி பொறு பொறு அவசரப்படாத அப்படிங்கல கட் பண்ண போகிறாங்க. ஏ கட் பண்ணிடாத, ஏன் அப்புறம் எதுக்கு? இங்கே பார் என் கையில் ஃபோன் இருக்கா, எங்கே உங்கள் ஃபோனு? அங்கே வச்சுட்டு வந்துட்டேன். ஏங்க கட் பண்ணாமல் அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்க? இரு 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 இரு, எங்கள் பாட்டியை பற்றி உனக்கு தெரியாது, தனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்தா அதை யார்ட்டாவது பகிர்ந்துக்குவாங்க. இப்போ யார்கிட்ட சொல்லுவாங்க? கண்டிப்பாக அந்த வெண்ணிலாட்ட தான் சொல்லும், அதுக்கப்புறம் தான் எங்கள் அப்பன்ட்டே சொல்லும் அப்படிங்கல. அப்படி அப்படிங்கல அப்படியே பார்க்குறாங்க. பாரு என்னமோ சைலண்டாக இருக்குங்கல்ல. ஆ வெண்ணிலா அப்படின்னு ஒரு குரல், பாத்தியா பாத்தியா அப்படிங்கிறாரு. என்னாச்சு பாட்டி அப்படின்னு கேட்க அதுவும் ஸ்பீக்கரில் தான் போட்டு பேசுகிறாங்க. வெண்ணிலா சூப்பர் சூப்பர், நீ சொன்ன ஐடியா ஒர்க் அவுட் ஆயிடுச்சுமா. அட்டி பாவி, இந்த ஐடியாவும் பாட்டி கொடுக்கலையா, வெண்ணிலா தான் கொடுத்துருக்காளான்னு ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. சிவகாமி அதை முழிச்சபடி கேட்டுக்கிட்டே இருக்கு. பரவாயில்லையே நம்ம புள்ள ஐடியா நல்லா பண்ணியிருக்கானே, பாட்டி மனசை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன் அப்படின்னு நினைக்குது. அடுத்து வெண்ணிலாட்ட பேசுறாங்க. நீ சொன்ன மாதிரியே சாமியாரை கூட்டியாந்து பொய் சாட்சி சொல்ல பொய்யா சொல்ல வச்சுட்டேன், அதை நம்பி வீடே நம்பிருச்சு, அவங்களுக்குள்ள ஃபர்ஸ்ட் நைட்டு கேன்சல். என்ன பாட்டி சொல்றீங்க, நிஜமாவா? ஆமா அப்படிங்கிறாங்க. இதை இப்போ சொல்றீங்க, நான் அப்பவே சொன்னேன், சொல்றதுக்கு உனக்கு ஃபோன் அடிச்சா நீ எடுக்கவே இல்லையே. ஐயோ சைலண்டில் இருக்கும் நான் பார்க்கல பாட்டி, இப்போ தான் நான் எடுத்தேன். ஐயோ பாட்டி thank you பாட்டி, thank you பாட்டி. அப்போ அவங்கள பிரிச்சுட்டீங்களா? ஆமாம். ஒருவேளை அந்த சிவகாமி கிளவி வந்துட்டு ஏதாவது பண்ணிட்டானே, அவெல்லாம் சொல்லித்தாமா விட்டுருக்குறா. என்ன பாட்டி சொல்றீங்க? ஆமா மயன்ட்ட இதெல்லாம் பொய்யிடா, உங்க பாட்டி பண்ற வேலைடான்னு சொல்லியிருக்கா. ஆனா என் பேரன் ஏன் வளர்ப்பு இல்லையா, என்கிட்ட வந்து கேட்டான். ஆமாடா உண்மைதான்டா, 10 நாள் கழிச்சு பண்ணிக்கலான்னு சொன்னேன், என் பாட்டி சொன்னா நான் கேட்பேன்னு சொல்லிட்டு போயிட்டாமா. நிஜமாவா? ஆமா வெண்ணிலா. அப்புறம் அவங்களுக்குள்ள இனிமே ஃபர்ஸ்ட் நைட்டு இல்லை, அப்புறம் 10 நாள் கழிச்சு நடக்குமே பாட்டி அப்படின்னு அந்த பிள்ளை வெண்ணிலா கேட்குது. அதெல்லாம் ஐடியா பண்ணுவோம், 10 நாளைக்கு இப்போ தள்ளி போட்டிருக்கோம், அதுக்குள்ள ஏதாவது பண்ணாமல் விட்டுருவானா என்ன? இந்த ஜென்மத்துக்கு அவங்க ரெண்டு பேரையும் சேர விட மாட்டேன். ஏன் இந்த வீட்டை விட்டு பிரிக்கணும்டி, அவங்கள சேராமல் இருக்கிறது பெருசு இல்லை, அவளை பிரித்து அனுப்பிவிட்டு ஒன்று அந்த வீட்டுக்குள்ள கூட்டி வரணும், அதான் என் லட்சியம் அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி, thank you பாட்டி, எனக்கு தூக்கமே வராது பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி சரி வையி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டி என்ன பண்ணுது, படுத்துருது. அப்பாடா எனக்கு இப்போதான் நிம்மதியாக இருக்குது அப்படின்னுட்டு இருக்கையில இங்கே கண்மணி பார்க்குது. ஆ என்னங்க இப்படி அப்படின்னு வாயை பழக்க, வாயை மூடு, இன்னும் ஒரு அதிர்ச்சி இருக்கு, இன்னும் கேளு. என்னங்க சொல்றீங்க? ஆமா ஒரு மெயின் வில்லிக்கிட்ட சொல்லியிருக்கு, இன்னொரு மெயின் வில்லி இன்னொரு ஆள் இருக்காரு. இன்னொரு ஆளா? உன் மாமா நாறு தான். கரெக்டாக அவனுக்கு ஃபோன் அடிச்சுட்டு டே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. என்னம்மா அப்படிங்கல, டே அப்படின்னு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்களா. வாவ் சூப்பர்மா சூப்பர்மா, நல்ல ஐடியா தான்மா, நல்லா பண்ணிட்டோம், நல்ல வேலை, இல்லாட்டி நேரம் அவங்க ஒன்றும் சேர்ந்துருப்பாங்க, வாரிசு வந்திருக்கும் அவ வயிற்றுல, ஒன்றுமில்லாத வயிற்றுல நம்ம புள்ள வளரணும் அப்படி இப்படிங்கிற மாதிரி பேச, சரிடா சந்தோஷமா இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்பா நிம்மதியாக நான் தூங்க போகிறேன் அப்படின்னு இழுத்து போத்திட்டு இந்த பாட்டி தூங்கிடுதா, கிளவி படுத்துருது. அதுக்கப்புறம் போதுமா அப்படிங்கிற இது மறுபடியும் வாயை கண்மணி ஆ அப்படின்னு திறக்க, வாயை மூடு எப்படி பாத்தியா அப்படிங்கல. எங்க இன்னும் அதிர்ச்சி ஏதாவது இருக்கா? இந்த 2 பேர் தான் அவங்களுக்கு சரியான வில்லி, இனி யார்ட்டையும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் எப்படி மாமா சொன்னது மாதிரியே நிறைவேற்றிட்டனா அப்படின்னு அன்பு சொன்னோன்னே, ஆமா அன்பு, இப்படி இல்லாம ஏமாத்துவாங்க, அப்படிதாம்மா ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கையில சிவகாமியை முழிச்சிருது. கண்மணி அப்படின்னு கூப்பிடுறாங்க. பாக்குறாங்களா, பார்த்தோன்னா அத்தை அப்படிங்கிறாங்க. நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன், நான் சொன்னது சரியாடா அப்படிங்கல. ஆமாம்மா இதாண்டா நான் சொன்னா எப்பவும் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், மரியாதை 2 பேரும் கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. அத்தை என்னடி அத்தை நொத்தன்னு, அதான் என் புள்ள நிரூபிச்சிட்டான்ல, நிரூபிச்சா போறேன்னு சொன்னில. ஆமா அத்தை. அப்படின்னா உனக்கு இது ஆசை இல்லையா? டே அன்பு, அவளுக்கு ஆசை இல்லை, விடட்டும், அவ இங்கேயே கிடக்கட்டும், நீ போடா அப்படின்னு சொல்லல. ஆ ஐயோ அப்படிலாம் இல்லை அப்படின்னு அன்பு கையை பிடிக்கிறாங்க. அப்புறம் என்ன அப்படிங்கல, இல்லை தூக்கிட்டு போங்க. அப்புறம் வாசல் யாரா இருப்பாங்களே, இந்நேரத்துக்கு யாரும் இருக்க மாட்டாங்க, தூக்கு அப்படின்னு தூக்கிட்டு போறாங்க. அப்படியே பார்த்தா யாரும் இல்லை, ஒரு ஆள் மட்டும் இருக்கு. ஐயோ யாருன்னு தெரியலன்னு பார்த்தா கார்த்தி என்ன பண்றாரு, அன்பு பயப்படுற பார்த்துறாரு. அண்ணே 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 இருண்ணே, நான் தானே அப்படின்னா ஐயோ அப்படின்ட்டு, இதே நீயா, ஏன்னு பயப்படுற, உன் பொண்டாட்டி நீ தூக்குற, டேய் வீட்டில் நடந்த சம்பவம் உனக்கு தெரியாதா, எப்படிரா அப்படிங்கிற. ஓ நீ சொல்றது சரிதான், நீ என்னடா இங்கே நேரத்தில் புழுக்கமாக இருக்குன்னு வெளில வந்தேன், பவித்ரா நல்லா தூங்கிட்டா, கொஞ்ச நேரம் ஒரு படம், நல்ல புது படம் அதான் பார்த்துட்டு இருக்கேன். சூப்பர் படம் ஓட்ட போறீங்க போல இருக்கு, போங்க போங்க கெரியான் கெரியான் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அன்பு பாட்டி பண்ணதெல்லாம் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் டே அண்ணன் கார்த்தி எனக்கு ஒரு உதவி செய்வியா? என்ன? பாட்டி ரூமில் போய் ஒன்று எடுத்துட்டு வரணும். என்ன அது உயிரையா? டே ஏன்டா அப்படிலாம் பேசுற, என்னதான் நம்மளை வளர்த்த பாட்டிடா. சரி சரி நீ அநியாயத்துக்கு நல்லவனா இரு, என்ன எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லு. பாட்டி உயிரெல்லாம் வேணாம், என் ஃபோன் அங்கே இருக்கு எடுத்துகிட்டு வா. அங்கேயும் போய் வச்ச? டேய் வச்சதுனால தானடா எல்லா உண்மையும் தெரிஞ்சிச்சு. ஓ சாரி சாரி, ஆமல்ல, ஏண்டா ஃபோன் யாராவது அடிச்சிட்டா? அதெல்லாம் சைலண்டில் தான் போட்டிருக்கேன். கில்லாடிடா, உங்களுக்கு வேலை முக்கியமாக நடக்கணும்னு என்னென்னலாம் கிரிமினல் மூளை வருது. டேய் போடா போய் எடுத்துட்டு வாடா அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அண்ணே ஒரு நிமிஷம், என்னடா ஃபோனை உடனே எடுத்தாந்து கொடுக்கவா? டே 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 அதெல்லாம் 2 நாள் கழிச்சு கொண்டு வாடா. என்னது 2 நாள் கழிச்சா? காலையில் வருவாங்க, நீங்கள் 2 பேரும் ஒன்றா படுத்திருக்க பார்த்தா கதை கந்தலாயிரும். ஆ அப்படியா, ஐயோ அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ தைரியமான ஆளுதான், இப்போவே நீ போய் சொன்னா எல்லாத்தையும் சொல்லு, சொல்லிட்டு தைரியமாக செய்யி. அதை முடியாதுல்ல, ஐயோ அதெல்லாம் முடியாது. அப்புறம் என்னடா உனக்கு என்ன, நீ மக்க வயிறும் குறையக்கூடாது மாணிக்க பானையும் குறையக்கூடாதுன்னா என்ன அர்த்தம்? சரி சரி நாளைக்கு காலையில் உனக்கு போனை தந்துடுறேன், சீக்கிரம் தனித்தனியாக படுக்கணும்ல. டேய் ஒன்று சேர போயில ஏன்டா பிரிக்கிறத பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு கதவை படார்னு சாத்திட்டு போறாரு. அப்பா அண்ணன் போகிற வேக்கத்தை பார்த்தா மின்னல்கள் பல விட்டு வெட்டும் போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எப்படியோ அண்ணனா நீ நல்லா இருந்தால் சந்தோஷம், இன்னும் 9 மாசத்துல குழந்தை பிறந்தா நல்லதுதான் அப்படிங்கிறாங்க. என்னது 9 மாசமா அப்படின்னு நம்மளாம் கேட்க தோணும். கரெக்டாக 9 ஆரம்பிக்கையில தான் பிறந்துருதேங்க. இப்போ என்ன பண்ணுறாங்க, 2 பேரும் உள்ளார போகிறாங்க. போயிட்டு செம்ம ஜாலியாக சந்தோஷம், எப்படி நிரூபிச்சிட்டோம்ல, யார் இது மாமனா கொக்கா, திறமசாலி தான், இந்த இதெல்லாம் பத்தாதுமா, என்னோட திறமையை நான் இன்னும் நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கொண்டே மெத்தையில போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அப்பாடா அப்படின்னு வேக வேகமாக கட்டி பிடிக்கிறாரா. ஏங்க கொஞ்சம் பேசுவாங்க. ஆ பேச்சுக்கே வேலை இல்லைம்மா, ஒன்லி வீச்சிங். அப்புறம் யாராவது வந்துட்டு பாட்டிக்கு முடியல அவங்களுக்கு அது இதுன்னு சொல்லிட்டு நம்மளை கெடுத்தாலும் கெடுத்துருவாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம கெட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி அணைச்சிக்கிறாங்க அன்பும் கண்மணியும். இப்படிலாம் போனால் நல்லா தான் இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட் என்ன நடக்க போகுதுன்னு. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செய்து லைக் பண்ணுங்க. இன்னும் அப்டேட்ஸ்க்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நம்ம கிட்ட இருக்க எல்லா சேனல்ஸோட லேட்டஸ்ட் வீடியோ அப்டேட்ஸ்க்காக மேல ரைட் சைடுல காட்டுற லிங்கை கிளிக் பண்ணி வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் மெஹர்.